திருச்சிற்றம்பலம். பண்டை மறை வண்டரற்ற பசுந்தேன் ஞானம் பரிந்தோழுக கண்ட இதய கமலமுகைகளெல்லாம் கண்திறப்ப காசினி மேல் வந்த அருட்கதிரோன் விண்டமலர் பொழில்புடை சூழ் வெண்ணெய் மேவும் மெய்கண்ட தேவன் மிகு சைவநாதன் புண்டரிக மலர்த்தாள சிரத்தே வாழும் பாதம் எப்போதும் போற்றல் செய்வான். இது எம்பிரான் மெய்கண்ட நாயனாருடைய துதி. எம்பிரான் அருணந்தி சிவாச்சாரிய அருளியது. எம்பிரான் மெய்கண்ட தேவநாயனாருடைய திருவடிகளை வணங்கி நாம் அடுத்த நூலாக இருக்கக்கூடிய சிவஞான போதம் என்ற நூலுக்குள் செல்லலாம். அன்பர்களே, சிவஞான போதம் மெய்கண்ட சாஸ்திரத்தில் ஒரு தலையாய நூல், ஒரு ஆராய்ச்சி நூல். நாம் இவ்வளவு நாள் படித்தது பதிவசுவாசத்தின் பற்றிய கொள்கைகளை, செய்திகளை நாம் படித்தது பூரா இது வரைக்கும் இந்த முப்பொருளை பற்றியும் அந்த முப்பொருளில் உயிரடையக்கூடிய நன்மையை பற்றியும் படித்தோம். இந்த நூல் எப்படிப்பட்ட நூல்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆராய்ச்சி நூல். ஆராய்ச்சி நூல் படிக்கிற அளவுக்கு நாங்கள் தயாராகிட்டோமாங்க ஐயா அப்படின்னு நினைக்கலாம். இந்த நூல் யாருக்கு சொல்லப்பட வேண்டும் என்று மெய்கண்டார் ஒரு குறிப்பு தருகிறார். அது நூலோடைய முதல்ல கிடையாது. நல்லா கவனிக்கணும். இந்த நூலை யார் படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு விடை நேராக போயிடுவோம். உங்களுக்கு பக்கம் எண் 349. இதில் எந்தை சனற்குமாரன் ஏத்தித் தொழ இயல்பாய் நந்தி உரைத்தருளும் ஞான நூல் சிந்தை செய்து உரைத்தான் உரைத்தான் மெய்கண்டான் தாரணியோர் தாமுணர ஏது திருட்டாந்தத்தால் இன்று அப்படின்னு இந்த இடத்துல நம்மளுக்கு காட்டுறார். இதில் நம்மளுடைய மெய்கண்ட சிவம் அருளி இருக்கக்கூடிய இந்த 12 நூற்பாக்கள் அடங்கிய இந்த சிவஞான போதத்தில் அவர் சொல்லுகின்ற பொழுது அதுக்கு முன்னாடி இந்த நூற்கு அதிகாரிகள் யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்றார். பக்கமெண் 345. அதில் தான் பாருங்க, எடுத்துக்காட்டு வெண்பம் முடிக்கும் போது என்ன சொல்றாருங்க? 345இல் இந்நூலை கேட்பதற்கு தகுதியுடையவர் யார் என்பதை கூறுகிறது. சிவம் என்னும் அந்ததர சிந்தை நேர் நோக்க பவமென்றாம் கண் வாசகத்தின் சிவம் உண்டா ஒன்றும் இரண்டும் மலத்தார்க்கு இங்கு ஒன்குருவால் இன்று இந்நூல் மும்மை மலர்க்கு. அப்படின்னா மூன்று மலமுடைய சகல ஆன்மா பக்கத்து ஆன்மாக்களுக்குத்தான் இந்த நூல். அந்த நூல்கள் யார் தகுதி உடையவர்னு கேட்டிங்கன்னா, இறைவனுடைய திருவருளை பெற்று அதன் வாயிலாக குருநாதரிடத்தில் உபதேசம் பெற்று சிவதீக்கை பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த நூல். ஏன் முன்னாடி வைக்கல, நாமெல்லாம் படிக்க மாட்டோம் அப்படி சொன்னா அப்படின்னு முன்னாடியே சொல்லலை. ரெண்டு சிவபிரகாச நூல்லேயே அப்படித்தான். கடைசியில் 100வது பாட்டை சொல்லுவார். என்னங்க, சிவபிரகாச நூல் படிக்கிறதுக்கு யாருக்கு தகுதி? திருவருள் கொடுத்து மற்ற சிவபிரகாச நன்னூலை ஓதணும். முத கொடுக்கும்போது என்ன சொல்லிட்டாரு? திருவருள் கொடுத்து ஓதணும்ட்டார். திருவருள் என்பது குருவருள். குருவருள் கொடுத்து தான் அந்த நூலை படிக்கணும்னு சொல்றார். ஏன் அதெல்லாம் சொல்றவங்க எங்க சொல்லணும்? முதலிடத்துல சொல்லணும்ல. ஏன்னா நம்மளாம் அந்த இடத்துல வரமாட்டோம்னு அவங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல அவங்களுடைய அறிவு அதுதான். அவங்க அந்த உணர்வுல இருந்து நம்மளையெல்லாம் புரிஞ்சு வச்சுங்காட்டி தான் படித்து இதனால் அந்த உணர்வுக்கு வந்து தலைப்படும் போது இதை பற்றிலாம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறக்காக சிவஞானத்தை, அது இங்கே சிவஞான போதம் என்கின்ற இந்த நூல் சிவஞான முனிவருடைய அருள் உரையில விளங்கி தோன்றுகின்ற ஒரு நூல். சிவஞான போதம் ஆராய்ச்சி நூல்னு இப்போ படித்தோம், கேட்டோம். ஆராய்ச்சி நூல்னா பதி, பசு, பாசம், இந்த மூன்று பொருளை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆராய்ச்சி நூல். ஆராய்ச்சி நூல்னா இது உயிர்னா என்ன, இறைவன்னா என்ன, பாசங்கள்னா என்ன, அது உண்டா இல்லையா, உண்டுங்கிறது எப்படி நிறுவுறது. இது வரைக்கும் நாம் படித்த உண்மை விளக்கத்துலேயோ திருவருட் பயன்லையோ நீங்கள் ரெண்டுலேயுமே இறைவன் உண்டுங்கிறத நிறுவுறதை எங்கேயாவது பார்த்தோமா? இறைவன் உண்டு. சரி, நாம் வகுப்பு விளக்கம் சொல்லும் பொழுது இப்படி தான் இறைவன் இருக்கிறான்னு நம்ம யூகிச்சுக்கணும்னு சொல்லி இதெல்லாம் காரணம் வச்சு நம்ம படிச்சுக்கிட்டோம். ஆனால் இறைவன் உண்டுங்கிறத தர்க்க ரீதியாக நீங்கள் சொல்லக்கூடிய நூல் சிவஞான போதம். அதுக்கு தடை விடைகளோட சொல்லக்கூடியது. எனவே இந்த சிவஞான போதம் எப்படி நமக்கு சிவஞான போதம் அந்த என்ற பெயர் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவத்தை பற்றிய தெளிவான அறிவை பக்குவமுடைய மாணவருக்கு ஐயம் திரிபுகளின்றி உணர்த்துவது சிவஞான போதம்.
அது பதிலே இருக்க பதிப்புரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். சிவத்தை பற்றிய தெளிவான அறிவை, இப்படி தெளிவான இல்லைங்க, சிவத்தை உணரும் ஞானத்தை பக்குவமுடைய மாணவனுக்கு ஐயம் திரிவுகளின்றி உணர்த்துவது சிவஞான போதம். இது பொதுவான செய்தி. சிவஞான முனிவர் சொன்னார், சைவ ஆகமங்களின் பொருள் நிச்சயம் உணர்த்துவது சிவஞான போதம். சைவ சிவாகமங்களுடைய பொருள் நிச்சயம் உணர்த்துவது சிவஞான போதம் என்று மாபாடியத்தில் சொல்றார். சரி, இந்த நூலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த நூற்பாய் எப்படி, நூல் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 நூற்பாக்கள். இந்த 12 நூற்பாக்கள் 40 அடிகள் அமைந்திருக்கக்கூடியது. இந்த 12 நூற்பாவும் நமக்கு பொது அதிகாரம், சிறப்பதிகாரம் என்ற 2 பிரிவுகளாகவும் 4 இயல்களாகவும் அமைந்திருக்குதுங்க. முதல் இயல் பிரமாண இயல், இரண்டாவது இலக்கண இயல், மூன்றாவது சாதன இயல், நான்காவது பயனியல். இதில் பிரமாண இயல்னா என்ன? இப்போ ஆராய்ச்சி, இந்த நூலுக்குள்ள என்ன ஆராய்ச்சி? பதிவசுபாசத்தை பற்றி ஆராய்ச்சி. பிரமாணம் என்றால் ஒரு பொருள் உண்டா இல்லையா? சரிங்களா? ஒரு பொருள் உண்டா இல்லையான்னு எப்படி நிறுவலாம்? அளவைகளால் நிறுவலாம், அளவைகளால் நிறுவலாம், இலக்கணத்தால் நிறுவலாம். புரியுங்களா? இங்கே ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து வச்சாச்சு, புரியுங்களா? இதுக்குள்ள தண்ணி இருக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அளந்து தெரிஞ்சுக்கலாம்.
தண்ணியா என்னன்ட்டு அதோடைய தன்மையை அளந்து தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா குடிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
குடிச்சு பார்த்து
இலக்கணம் குடிச்சு தெரிஞ்சுக்கிறது இலக்கணம், அளந்து தெரிஞ்சுக்கிறது அளவை.
இலக்கணம். அளவை.
புரியுதா? அப்படி முதல் 3 நூற்பாக்கள்ல இறைவன் உண்டு, உயிர் உண்டு, பாசங்கள் உண்டு என்று தர்க்க ரீதியாக நிறுவுறாங்க. நீங்க பாருங்க, இறைவன் இருக்கிறார் நம்பித்தான் ஆகணும் அப்படியெல்லாம் பேச்சு இல்லைங்க. புரியல? இறைவன் இருக்கிறாரா, தர்க்க ரீதியா எப்படி இருக்கிறாருன்னு சொல்றீங்க, நாங்க இறைவன் இல்லைன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மறுப்பு. அப்புறம் இறைவன் உண்டு, ஆனா நாங்க இவங்க தான் இவர் தான் இறைவன்ல ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு மறுப்பு, இவர் தான் இறைவன். அதே போல உயிர் உண்டா, பார்த்துருக்கிறீங்களா? தெரியாது, இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உயிர் உண்டு எப்படி? அளவைகளால் நிறுவப்படுவது. நாம் இப்போ இந்த பதியோ பசுவோ பாசமோ மூன்றையும் எந்த விதமான அளவையினாலும் நம்ம அளக்க முடியாது. மீட்டர் வச்சோ
ஸ்கேல் வச்சு
எதையாவது வச்சு அளக்க முடியுமா? ஒரு மீட்டர் வச்சு ஒரு வெயிட்டுகள் வச்சு எதையாவது வச்சு பாருங்க, உயிர் எவ்வளோ இடம் இருக்குது, உடம்பு எடை போடுற மாதிரி உயிர் பாருங்க, உயிர் எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்க அப்படின்னு எடை போட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி அளக்கலாம்? அதுக்கு பல வகையான அளவைகள் நூலில் காட்டி நமக்கு அந்த அளவை வாயிலாக, தர்க்கத்தின் வாயிலாக உயிர் உண்டு, இறைவன் உண்டு, பாசக்கூட்டங்கள் உண்டு, இது மூணும் பிரமாண இயல். அப்படி பிரமாணத்தால் அறியப்பட்ட பொருளை இலக்கணத்தால் நிச்சயப்படுத்துவது அடுத்து இலக்கண இயல்.
புரியுங்களா? 3, அடுத்த 3 அதிகாரம், 3 7, அடுத்த 3 நூற்பா. அந்த அப்படி பிரமாணத்தாலும் இலக்கணத்தாலும் அறியப்பட்ட முப்பொருள்ல எந்த பொருள் அனுபவத்துக்குரியது, சாதனைக்குரியது அப்படின்ட்டு சொல்லக்கூடியது அடுத்த 3 நூற்பால. ஏழாம் நூற்பா சாதனைக்குரிய அதிகாரி. ஏழாம் நூற்பா சாதனைக்குரிய அதிகாரி. சாதனைக்குரிய அதிகாரிக்கு சாதனமும் சாதனையும் எந்த வழி வரும் அப்படிங்கிற சொல்றது எட்டாம் நூற்பா குருநாதர் வழியாக வரும். அப்படி வந்த சாதனையை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்ற சாதனையை சொல்ற இடம் ஒன்பதாம் நூற்பா. 3 சாதனைகள். அந்த சாதனத்தினால என்ன பயன் விளையும் எப்படின்னு சொல்றதுங்க அடுத்த 3 நூற்பால 10, 11, 12. அந்த 10, 11 மட்டும்தான் பயன். 10ஆம் நூற்பால ஆன்மாவுக்கு பாசம் நீங்குவது ஒரு பயன். 11ஆம் நூற்பாவில் ஆன்மா சிவத்தினுடைய பேரை பெறுவது ஒரு பயன். அப்ப பாச நீக்கமும் சிவப்பேரும் ஆன்மா சாதனையால் பெறுகின்ற பயன். அப்படி பெற்ற ஆன்மாக்கள் எப்படி சாதனையில உரைத்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி 12ஆம் நூற்பா. இப்படி ஒரு ஆராய்ச்சி நூலாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நூல் சிவஞான போதம். நாம் மீண்டும் தொடர்ச்சியாக அடுத்த வகுப்பில் இந்த நூலை தொடர்ந்து சிந்திப்போம் என்று இன்றைய சிந்தனை இந்த அளவில் நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.